புதுயுகம் நேயர்களுக்கு வணக்கம். இந்த அழகான காலை பொழுதுல நேரம் நல்ல நேரம் ராசி பலன்கள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒவ்வொரு நாளும் நம்ம தூங்கி எழுந்ததும் நம்ம கூட இருக்கிறவங்களை பார்த்து நம்ம முதல்ல சொல்லக்கூடிய வார்த்தை குட் மார்னிங், இன்னைக்கு உனக்கு நாள் நல்லா இருக்கும் அப்படின்னு. ஆனா அதுவே நமக்கு என்ன தோணும், இன்னைக்கு என்னோட ராசி எப்படி இருக்குன்னு தெரியலையே, இன்னைக்கு என்னுடைய நாள் எப்படி இருக்குன்னு தெரியலையேன்ற ஆர்வமும் நமக்கு இருக்கு. அப்படியான ராசி பலனை ரொம்ப துல்லியமா தெரிஞ்சுக்கிறது, இவ்வளவு துல்லியமா தெரிஞ்சுக்க முடியுமா அப்படின்னு ஒவ்வொரு நாளும் நமக்கு பிரமிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்ச்சினா நம்முடைய நேரம் நல்ல நேரம் ராசி பலன்கள் நிகழ்ச்சி தான். துல்லியமா தெரிஞ்சுக்கிறது அவ்வளோ ஈஸியானா கண்டிப்பா கிடையாது. ஜோதிடத்துல அதற்கான ஆராய்ச்சிகள் நிறைய இருக்கு. அந்த ஆராய்ச்சியை அப்படியே சொன்னா நமக்கு புரியுமா? கண்டிப்பா புரியாது. நேர்கள் உங்களுக்கு புரியுற மாதிரியும் பிடிக்கிற மாதிரியும் சொல்றதுக்காக தான் நம்ம கூட இப்போ ஜோதிஷாச்சாரியார் திரு மகேஷ் ஐயர் அவர்கள் இணைந்திருக்கிறார். நிகழ்ச்சிக்கு அவரை வரவேற்றலாம். சார் வணக்கம்.
வணக்கம். திருவார்க்கும் செய்தர்மம் கைகூட்டும் செஞ்சற் பெருவார்க்கும் வீடும் பெருக்கும் உருவார்க்கும் ஆதலால் வானூரும் ஆணை முகத்தோனே ஆதலால் கூப்பும் விரதம் கைவேல் வேல் முருகா வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரம்.
சார், we are blessed அப்படின்னு சொல்லலாம். வாழ்க்கையில நமக்கு கிடைச்ச விஷயங்கள் நிறைய இருக்கு, கிடைக்காத விஷயங்களும் நிறைய இருக்கு. ஆனா நம்ம எப்பவுமே நம்மளுடைய மனசு வந்து கிடைக்காத விஷயத்தை நோக்கி தான் ஓடிக்கிட்டே இருக்கும். எனக்கு இது கிடைக்கல, நான் வந்து அது நினைச்சேன் அது கிடைக்கல, இது நினைச்சேன் இது கிடைக்கல அப்படின்னு இப்படி திருப்தியே இல்லாத வாழ்க்கை தான் இப்போ பலரும் நம்ம வந்து வாழ்ந்துட்டு இருக்கோம். இந்த திருப்தியே இல்லாத வாழ்க்கை, இதனுடைய மனநிலை வந்து எப்படியான ஒரு மனநிலை?
அதாவது ஜாதகம் பார்க்கும்பொழுது டெய்லி பார்க்குறோம்.
ம்
பார்க்கும்போது இப்போ நேற்று முந்தா நேற்றுலாம் ஜாதகம் பார்க்கும்போது அவங்க வந்து சொல்லக்கூடிய அந்த வார்த்தை, சார் என்ன சார் வாழ்க்கை, என்ன வாழ்க்கை போங்க.
ம்
வயசானவங்க அப்படி சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். சின்ன வயசில் இருக்கிறவா சொல்லின்னு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டேன் சார், ஒன்றும் லைஃபே ஒன்றும் பெருசாக சுவாரஸ்யமாக இல்லை. ஒவ்வொருத்தரும் பார்க்க பெரிய சந்தோஷமாக இருக்குது, ஆச்சரியமாக இருக்குது, இப்படியெல்லாம் இருப்பாங்களா, இப்படியெல்லாம் இருக்காங்களான்னு ஒரு பெரிய சந்தோஷமாக இருக்குது. இப்படி வண்டியில் போகும்போது பார்க்குறேன் ரொம்ப அன்பாக இருக்காங்க, ஏன் எங்கள் வீட்டில் மட்டும் இப்படி இல்லை, இந்த ஒரு கேள்வி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எங்கேயாவது சினிமாவுக்கு போகும்போது அதை ஓப்பனாக சொல்லப்போனால் அப்படி கையை பிடிச்சிட்டு போகிறாங்க சார். எனக்கு அதை பார்த்தா ரொம்ப மன சங்கடமாக இருக்குது, பெரிய வருத்தமாக இருக்குது. இதெல்லாம் ஏன் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ஜாதக கட்டம் இருக்குல்ல, இந்த ஜாதக கட்டத்தில் இரண்டாம் இடம்னு சொல்லக்கூடியது குடும்பஸ்தானம்.
ம் சரி.
அந்த இரண்டாம் இடம் ஐந்தாம் இடத்திற்கு சம்மந்தப்படும் பொழுது உங்களுக்கு ஒற்றுமைகள் கூடி வந்துடுது. ரொம்ப அன்பு, பாசம், நேசம், ஒருத்தரை ஒருத்தரை பார்த்துக்கிறது, ஒவ்வொருத்தரும் அந்த அன்பை பரிமாறிக்கிறது, இது வந்து ரொம்ப யதார்த்தமாக.
ஓ.
சில பேருக்கு அந்த பாவங்கள் வேலை செய்யாதங்காட்டி
ம்
அதான் நேம்லி ஃபேமிலின்னுவாங்க. சும்மா பேருக்கு குடும்பமாக இருந்து கொண்டு இருக்கும். ஆனால் வாழ்க்கையில் எந்த ஒரு பெரிய ஷேரிங்கும் கிடையாது, பெரிய ஒரு விஷயங்களும் கிடையாது. இது என்ன, நான் அப்படியே இருந்துன்னு இருக்கேன் சார், இருக்கேன் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆண்களும் நிறையா பேர் வந்து பார்க்குறோம்.
ம் ம்
அதுமாதிரி பெண்களுக்கும் நிறையா பேர் பார்க்குறோம். இதுக்கெல்லாம் பெரிய மாற்றங்கள் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்குது. நிறைய விஷயங்கள் அந்த பாவத்தை செயல்படுத்த வைக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு சப்ஜெக்ட். அந்த பாவங்களை செயல்படுத்த வச்சுட்டாங்க அப்படின்னு சொன்னால் ஒரு ரொட்டீனாக உங்களுக்கு வந்து அது வந்து அவங்களுக்கு எல்லா விஷயங்களும் கைகூடி வரும், ரொம்ப ஆனந்தமாக இருக்கும்.
ம்
அப்படி இருக்கவங்க நிறைய பேர் இருக்காங்க, நிறைய பேர் சொல்லலாம்.
ம் ம்
அவங்க லைஃப்பில் இப்போ பெரிய மாற்றம், ஒரு வீடு வாங்கி சந்தோஷப்பட்டு நன்னா இருக்கிறவங்க இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி என்கிட்ட வந்து பார்த்து, நான் எங்கேயாவது பார்க்கும்பொழுது, சார் உங்களை நான் அன்றைக்கி வந்து பார்த்தேன், நான் ரொம்ப இதில் இருந்தேன், உண்மையாகவே இப்போ ரொம்ப நல்லா இருக்கேன், என் லைஃப் நல்லா இருக்குன்னு சொல்லும்போது ஒரு பெரிய ஆனந்தத்தை கொடுக்குது.
ம்.
முருகப்பெருமான்கிட்ட ஒரு பெரிய சந்தோஷத்தை வந்து நம்ம வந்து வெளிப்படுத்திக்கிறோம். முருகா நம்ம சொல்லக்கூடிய அந்த வார்த்தை வந்து எல்லாத்துக்கும் பயனுள்ளதாக இருக்கேன்னு சந்தோஷப்படுறோம்.
ஓகே, அது என்ன மேஜிக் சார்? இப்போ வந்து பாவத்தை செயல்படுத்தக்கூடிய விஷயங்கள்னு இருக்கு, அது என்ன என்ன மாதிரியான விஷயங்கள்? அது என்ன வழிபாடா, பரிகாரமா?
ஒரு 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 டாக்டர்கிட்ட போய் ஒருத்தங்க வந்து கேட்குறாங்க, டாக்டர் நான் வந்து இந்த மருந்து வந்து சாப்பிட்டு இதுக்கு எப்படி இருக்கணும்?
ம் ம் ம்
அவங்க சொன்னாங்க, டயட்டை கரெக்டாக ஃபாலோ பண்ணணுமா, அதுக்கப்புறம் இந்த மருந்தை கரெக்டாக செயல்படுத்தணும், கரெக்டாக காலையில் எக்ஸசைஸ் பண்ணணும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கரெக்டாக நேரத்தை எந்திரிக்கணும், அதுக்காக கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும், ரொம்ப வேலை செய்யக்கூடாது, அதே சமயத்தில் இதெல்லாம் நீங்கள் கேர் எடுத்துக்கணும்.
ம் ம் சரி
இது வந்து மல்டிப்ளான அந்த ஜாதகத்துக்கு தகுந்தாப்புல மாறுமா.
சரி,
அந்த ஹாரோஸ்கோப் டிபெண்ட்ஸ், ஹாரோஸ்கோப் டிபெண்ட்ஸ் ஜாதகம்.
ஓகே.
அந்த ஜாதகத்துக்கு தகுந்தாப்புல அவங்களுடைய பலன்கள் பரிகாரங்கள் மாறும்.
ம் ம்
நான் இந்த ஒரு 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 வாரமாக எடுத்து செயல்படுத்தக்கூடிய ஒரு விஷயம், அவங்க வந்து ஒருத்தர் ரொம்ப ஒரு ஆன்லைனில் வந்து வெளியூரில் இருக்கார்.
ம்
அவர் வந்து ஒரு ஹோமத்தை வந்து அட்டன் பண்ணிட்டார்.
ம்
ரொம்ப அவர் ஆனந்தம், சார் என்னமோ தெரில, என்னைக்கு உங்ககிட்ட பேசினோன்னா முடிச்சனோ அதுக்கப்புறம் அடுத்த நாள்லேருந்து ஒரு பாசிட்டிவாகவே நடந்துட்டு இருக்கு.
சரி
இத்தனைக்கு நீங்கள் எனக்கு அந்த பரிகாரங்கள் அந்த கோயில் நீங்கள் சொன்ன விஷயங்கள் கூட நான் போகல, பட் எனக்கு என்னமோ அது ரொம்ப ஒரு பாசிட்டிவாகவே இருந்துட்டு இருக்கு, நான் ஜெயிச்சிருவேங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு வந்துடுது.
இருக்கு.
இந்த வார்த்தை சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த போய் அந்த அழுத்த அந்த அந்த விதை போய் உள்ளே உழுகுது பார்த்தீங்களா, அது ஒரு பெரிய விஷயம்.
ம் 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 ம்.
அது பெரிய ஒரு மாற்றத்தை அவர்களுக்குள்ள ஏற்படுத்துங்கிறது கண்டிப்பாக.
இப்போ ஜாதகம் பார்க்கும்போது இந்தந்த இதனாலதான் அப்படின்னு சொல்றீங்க. இதை தாண்டி இப்போ பிரசனமும் நிறைய பாக்குறீங்க. இப்போ ஒரு வராங்க அப்படின்னா இந்த விஷயத்துக்காக தான் வந்திருக்காங்க, இப்போ இதுல நீங்க திருப்தியா இல்லை அப்படிங்கிறதும் நீங்க சொல்ல முடியுமா?
ஆமாம், அப்புறம் அதுதானே பிரசன்னமே.
ம்
பிரசன்னத்தோடைய விஷயம் என்னன்னா அட் ப்ரெசன்ட் இருக்கக்கூடிய பிரச்சனையே நினைக்கிறது. இப்போ ஜாதகம் நம்ம வந்து பிறந்தம்போது இருக்குது, இப்போ இருக்கிற தசாபுத்தியை வச்சு நம்ம கணக்கு போடுறோம்.
ம் ம்
பிரசன்னம்ங்கிறது டைரெக்டாக சப்ஜெக்டுக்குள்ள நம்ம கொண்டு போகிறோம்.
ம் ம்
இப்போ எனக்கு நேரம் வந்து தெளிவில்லை, நேரம் வந்து 10 to 11 வைங்க, 4 to 5:45 இருக்குமா சார் அப்படின்னு சொல்கிறாங்கன்னு வைப்போமே.
ம் சரி.
எங்கள் அம்மா காலையில் சொன்னாங்க, பட்டு ஒருவேளை எனக்கு என்னமோ தெரியல, மத்தியானம் நினைக்கிறேன் சார்.
ம்
காலையில விடிய காத்தால் இருக்குமோ இப்படி கேள்வி கேட்குறாங்க இல்லையா?
ஆமாம்.
அப்போ அந்த கேள்வி கேட்கும் பொழுது என்ன, நம்ம வந்து இப்போ பிரசன்னம் பார்க்கும் பொழுது அந்த நேரத்தை வைத்து நம்ம வந்து கணிக்கப்படுறோம்.
சரி.
இதுவே நம்ம அவங்க குழப்பத்தில் இருக்கும்போது அந்த சார்ட் எடுத்து பார்த்தா அவங்களுக்கு தெரியாதே.
தெரியாது.
அதனால் அதில் நிறைய பேர் பிரசன்னம் பார்க்குறாங்க. பிரசன்னத்தில் ரொம்ப சந்தோஷம் அடைகிறாங்க. சார் இதுக்காக தான் பார்த்தேன், very happy sir, very happy அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். okay.
இன்னொன்று நான் சொல்ல மறந்துட்டேன், நீங்கள் போன வாரம் யதார்த்தமாக அந்த மலேசியாவுடைய நிகழ்ச்சிக்கு வந்து சொல்லியிருந்தேன், மலேசியா போகிறேன்னு நம்ம வெள்ளிக்கிழமை பேசியிருந்தோம்ல.
ஓகே. ஆமாம். ம்
மலேசியா போகிறேன், ஒரு கோயில் ஃபங்க்ஷனுக்காக போகிறேன்னு.
ம் ம்
நிறையா பேர் அந்த நான் சொன்ன 9952306111 அது நிறையா பேர் வாட்ஸ்அப், சார் நீங்கள் எந்த கோயில் சொல்லுங்கள் சார், அங்கே வந்து ஒரே ஒரு தடவை பார்த்துட்டு வந்துடுறோம் சார், எனக்கு ஒரே ஒரு கேள்வி மட்டும் சார், ஒரே ஒரு அப்பாயின்மெண்ட் கொடுங்க சார், நான் அப்பாயின்மெண்ட் பார்க்க வரல வரல வரல, அப்பாயின்மெண்ட் பார்க்கறதுக்காக நான் இது பண்ணலை, அந்த கோயில் ஃபங்க்ஷனுக்காக வரேன், வேறு ஏதாவது டைம் ஒருத்தர் ரெண்டு பேர்த்த பார்க்குறேன் நான், வேறு டைம் இருந்தால்.
அந்த நம்பருக்கு. ம்.
அதனால் நிறைய பேர் மெசேஜ் நம்ம ஆஃபீஸுக்கு வேறு ரெக்வஸ்ட் கொடுத்து இந்த மாதிரி சார் அங்கே வரார், நான் வந்து ஒரு தடவை பார்த்துக்கிறேன், ஏற்கனவே வந்து பார்த்தவா, இப்போ இருக்கிறவா, இந்த மாதிரி நிறையா பேர் இருக்கா.
ஓகே. ம்.
பட் நான் I'm just visiting the temple, கோயிலுக்கு வரேன்.
okay.
1-2 பேர் எனக்கு தெரிஞ்சவாளை சும்மா பார்க்குறேன்.
பர்சனலாக இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை எப்படி இருக்கு? 12 ராசி நேயர்களுக்கான ராசி பலன்களை சொல்லிடலாம்.
13/6/2025 நம்ம போன மாதம் பேசும்போது சொன்னோம், மார்ச் மே மாதம் வந்துடுத்து பாருங்க.
ம்.
இப்போ பாருங்கள் 13ஆம் தேதி வந்துடுத்து, 6வது மாதம் 2025.
அப்படி பாதி வருஷமே முடியுது.
ஆமாம், விஸ்வாவசு வருடம் வைகாசி மாதம் 30ஆம் திருநாள் வெள்ளிக்கிழமை. இன்றைக்கி நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா பூராடம். இன்றைக்கி நைட்டு 11:36 வரைக்கும் இருக்குது.
ம்.
அதுக்கப்புறம் உத்திராட நட்சத்திரம்.
ம்.
உத்திராட நட்சத்திரம் ரெண்டு இடத்துல வருது. ஒன்று தனுசு ராசியில் ஒரு பாதமும், மீதி இருக்கக்கூடிய பாதங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய மகர ராசியில் இருக்குது. இன்றைக்கி திதி பார்த்தீங்கன்னா த்விதி மாலை 3:26 வரைக்கும் இருக்குது. அதுக்கப்புறம் திருதியை வந்துடுறது. சந்திராஷ்டமம் பார்த்தீங்கன்னா ரோகிணி நட்சத்திரத்துக்கு நைட்டு 11:36 ரிஷபராசியில் இருக்கக்கூடிய ரோகிணி நட்சத்திரத்துக்கு இருக்குது. அதுக்கப்புறம் மிருகசீர்ஷம், ரிஷபராசியில் இருக்கக்கூடிய மிருகசீர்ஷத்தை தொடங்குது. 2 பாதம் இங்கே, 2 பாதம் அங்கே. அப்போது ரிஷப ராசிக்கு இன்றைய தினத்தில் சந்திராஷ்டமம் இருக்குது. இன்னைக்கு நல்ல நேரம் பார்த்துட்டிங்கன்னா காலையில் மத்தியானம் 12:30லேருந்து 1:30 வரைக்கும் நல்ல நேரம் இருக்குது. 10:30 to 12 ராகாலம், 3 to 4:30 யமகண்டம் இருக்கக்கூடியதை நம்மளால் பார்க்க முடியுது. வெள்ளிக்கிழமை அம்பாளுக்கு ரொம்ப உகந்த நாள், வைகாசி மாதம் 30ஆம் திருநாள், அதாவது கடைசி வெள்ளிக்கிழமை. அந்த வெள்ளிக்கிழமை வந்து இருந்துட்டு நம்ம பார்க்க போகிறோம். இப்போ மேஷத்துலேருந்து மீன் ராசி வரைக்கும் இருக்கக்கூடிய பலாபலன்கள் நம்ம வந்து பார்ப்போம். ஃபஸ்ட்டு மேஷராசி அன்பர்களுக்கு 4-5 நாள் அப்பாடா திருப்தியாக போச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்து அவங்களுக்கு மனசில் நிறைவேறும். கொஞ்சம் பய உணர்வுகள் இருந்துகிட்டே இருக்கும், அதுலேருந்து கொஞ்சம் மீண்டு வருவாங்க. இது சரியா தவறா சரியா தவறாங்கிற குழப்பங்கள் நிறையா இருந்துட்டு இருக்கும்.
அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்க அப்படின்னு சொன்னால் ஒரு விஷயத்தை கடைபிடித்தால் அதில் ரெகுலரைஸ்டாக நீங்கள் கடைபிடிச்சிங்கன்னா நல்ல மாற்றங்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். உங்கள் நேரத்தை இதில் ஒதுக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இன்றைய தினத்தில் உத்தியோகம் எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு அருமையான வாய்ப்புகள் தேடி வரும். அதிர்ஷ்டம் தரக்கூடிய அற்புதமான வழிபாடு மகாலட்சுமி வழிபாடு. ரிஷபராசி என்பர்களே, பேர் புகழ் அந்தஸ்து கூடி வரும். ஆனாலும் இன்றைய தினத்தில் ரோகிணி மிருகசீர்ஷ நட்சத்திரத்துக்கு அவ்வளோ விசேஷம் இல்லை. அதனால கொஞ்சம் கவனம் என்பது தேவை. இரவு நேர பிரயாணம் வேண்டாம், மற்றவங்களை பற்றி பேச வேண்டாம். சில தடுமாற்றங்கள் அப்பப்போ இருந்து கொண்டிருக்கும், தாண்டி வருவீங்க, ஜெயிச்சு வந்துடுவீங்க. இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் குலதெய்வ வழிபாடு. மிதுனராசி நண்பர்களுக்கு நல்ல உழைப்புக்கேற்ற ஊதியங்கள் உண்டு. பண வரவுகள் கூடி வரும், நல்ல முன்னேற்றங்கள் தேடி வரும். சில பிரச்சனைகளை பேசி உட்காந்து சால்வ் பண்ணிடுவீங்க. அதேமாதிரி திருமண காரியம் கைகூடும். மற்றவர்கள் கூட சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணுறது உங்களுக்கு வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். யாராவது பணம் தரணும் அப்படின்னு தான் உங்களுக்கு அது எதிர்பார்த்த நேரத்தில் எதிர்பார்த்த விஷயங்கள் கிடைக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியங்கள் கிடையாது. இந்த தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் அம்பாள் வழிபாடு, காமாட்சி அம்பாள் வழிபாடு, வெற்றி வழிபாடு. கடகராசி நண்பர்களுக்கு நல்லோர் பலன்கள்லாம் கூடி வரக்கூடிய அற்புதமான தினம். வேலை வாய்ப்பு தேடி வரும். அதே சமயத்தில் கடனுக்காக கடன் வாங்குறதை தவிர்த்துக்கிறது நல்லது. தெரியாமல் ஒரு விஷயத்தை பண்ணோன்னா அது வெளியில் வந்துடும். அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக டீல் பண்ணுறது நல்ல பலன்களை கொடுக்கும். வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கி மகிழ்ச்சி அடையக்கூடிய அற்புதமான நாள். வெளிநாடு பிரயாணம் லாபத்தை தரும். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் சிவ வழிபாடு. சிம்மராசி நண்பர்களுக்கு இடமாற்றங்கள் உண்டு. சிறு சிறு மாற்றங்கள் ஏற்படக்கூடிய அற்புதமான நாளாக இந்த நாள் வந்து உங்களுக்கு இருக்குது. சின்ன சின்ன மாற்றங்களும் உங்களுக்கு மன திருப்தியை தரக்கூடியதாக இருந்து கொண்டு கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வருவீங்க. நல்ல நண்பர்களை சந்திக்கக்கூடிய அற்புதமான நாள். ரொம்ப நாள் பார்க்காதவங்களை பார்த்தோன்னே ஒரு பெரிய சந்தோஷம். பேசாத சொந்தக்காரங்க பேசுவாங்க. கணவன் மனைவி சண்டை போட்டு இருந்தாவோ ஒற்றுமையாக சேர்றதுக்குண்டான நாளாக இன்றைய தினம் உண்டு. குழந்தைகள் மூலமாக பெரியவங்களுக்கும் பெரியவர்கள் மூலமாக குழந்தைகளுக்கும் பெருமை சேர்க்கக்கூடிய நாள். பத்தம் பதவி பேர் புகழ் அந்தஸ்து பிரமாதமாக இருக்கும். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் அம்பாள் வழிபாடு நல்ல பலன்களை தரும். கன்னிராசி நேர்வழி குபேர வழிபாட்டோட தினத்தை ஆரம்பித்தா தினம் உங்களுக்கு சாதகம். நல்ல பலன்கள் கூடி வரக்கூடிய அற்புதமான நாள். இன்றைய தினத்தில் பேர் புகழ் அந்தஸ்து வீடு வண்டி வாகனம் இந்த மாதிரி சேர்க்கை இருக்கலாம். பணத்தை சேர்க்கறதுக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. பிளேபேக் சிங்கராக இருந்துட்டு இருக்கிறவங்க, சங்கீதம் சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறவங்க, ஆன்லைனில் கற்றுக் கொடுத்துட்டு இருக்கிறவங்களுக்கு, அதே மாதிரி மியூசிஷியனாக இருந்துட்டு இருக்க இசை சம்பந்தமான எல்லா விஷயங்களும் எடுத்து பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அருமையான வாய்ப்புகள் தேடி வரக்கூடியதாக இருக்கும். அரசாங்க உத்தியோகத்தில் இடமாற்றம் எதிர்பார்த்தவங்களுக்கு வெற்றிகள் கூடி வரும். பதவிகள் எதிர்பார்த்தவங்களுக்கு கண்டிப்பாக பதவி வரும். எதிர்காலத்தில் நல்ல பலன்கள் உண்டு. கன்னிராசி அன்பர்கள் பயப்பட வேண்டியதில்லை. அதிர்ஷ்டம் தரக்கூடிய அற்புதமான தெய்வம் குபேர வழிபாடு இன்னைக்கு ஆரம்பமே சொன்னேன். அடுத்தது துளாராசி நண்பர்களுக்கு பிடிவாதம், ஒரு விஷயத்தை பிடிச்சு அதை ஜெயிச்சே ஆகணுங்கிற வைராக்கியம் இருக்கும் பார்த்தீங்களா? அது சமாதானத்தோட வைராக்கியம்னு சொல்லுவோம். அப்படியே பேசாமல் இருந்து அந்த காரியத்தை சாதிச்சிடுவோம். அல்லது உங்ககிட்ட இருக்கக்கூடிய திறமை. சைக்கிளிங்லாம் போகிறவா, பைக் ரைட் போகிறவங்க, அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் ரேசிங்க்கெலாம் போகிறவங்களுக்கு நல்ல பயிற்சி எடுத்து சக்ஸஸ் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம், லாப பிரயாணம். தம்பி தங்க ஏதாவது உதவி கேட்டால் உடனே சட்டுன்னு எடுத்து பண்ணுவீங்க. ஃபேமிலி இஷ்யூஸ்லாம் இருந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகும், கவலைப்பட வேண்டாம். சில நேரங்களில் சில நம்ம பண்ணக்கூடிய வேலைகளில் கொஞ்சம் ஈடுபாடு இருக்கும். சில நேரம் அப்படியே ரொம்ப டல்லாக இருக்கும். அது கவலைப்படாதீங்க, போக போக சரியாயிரும். முழுமையாக ஈடுபடுறதுக்குண்டான வாய்ப்புகளை தேடிக்கோங்க. வழிபடக்கூடிய தெய்வம் ராகவேந்திர வழிபாடு. அடுத்தது விருச்சிக ராசி நண்பர்களுக்கு நல்ல காரியங்கள்லாம் நடக்கும். பணவரவுகள் தேடி வரும். நல்ல முன்னேற்றங்கள் கூடி வரக்கூடியதாக இருந்துருக்கும். நிறைய எதிரிகள், மறைமுக எதிரிகள்லாம் இருப்பா, எதிர்த்து பேசுவா. கூட இருக்கிறவாளே உங்களுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டா. அதெல்லாம் தாண்டி வந்துடுவீங்க. இனிமேல் இப்படி போனால் தான் சரியாகும். ரொம்பலாம் பார்த்தாலாம் எதுவுமே ஜெயிக்க முடியாதுங்கிறதுல தெள்ள தெளிவாக இருக்கக்கூடிய கேமரா சம்மந்தமான கடையெல்லாம் வச்சுட்டு கேமரா விற்பனை பண்ணுவாங்க இல்லையா, அது யூடியூபராக இருந்துட்டு இருக்கிறவங்க, அதுமாதிரி சோஷியல் மீடியாவில் இருந்துட்டு இருக்கவங்க, அரசியலில் இருந்துட்டு இருக்கிறவங்க, சினிமா நட்சத்திரமாக இருந்துட்டு இருக்கிறவங்க, கொரியோகிராஃபராக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு, சின்னத்திரை நட்சத்திரமாக இருந்துருக்கு அனுகூல்யம் தரத்துக்குண்டான அற்புதமான நாளாக இருக்கும். விருச்சிகராசி என்பர்களுக்கு நிறைய போராட்டத்தை தாண்டி வந்துடுவீர், கவலைப்பட வேண்டாம். ஐயப்ப சுவாமி வழிபாட்டோட தினத்தை ஆரம்பித்தா தினம் உங்களுக்கு சாதகம். தனுசு ராசி அன்பர்களுக்கு நல்லது நடக்கும் இன்றைய தினத்தில். சில பேர் ரொம்ப உம்முன்னு இருப்பா, சில பேர் ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. டிபெண்ட்ஸ் அவங்களுடைய ஜாதகத்தை பொறுத்து இந்த பலன்கள் வந்து மாறும். சில பேர் என்ன கேட்டாலும் சொல்லவே மாட்டா. என்னாச்சு, என்ன, என்னாச்சு, அப்படின்னு சொல்லவே மாட்டா. சில பேர் பார்த்துட்டுலாம் பட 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 படன்னு எல்லாத்தையும் பேசிடுவா. கடைசியில் கேட்குறவாளே குத்தம் சொல்லுவா, நீ கூட அன்னைக்கு என்கிட்ட எப்படி எல்லாம் மனசில் வச்சுட்டு இருக்கேன்னு மயமுடிச்சு விட்டுருவா. அந்த மாதிரி இன்றைய தினத்தில் தனுசு ராசி நண்பர்கள் ஆஞ்சநேயர் வழிபாட்டோட தினத்தை ஆரம்பிக்கும். மகர ராசி நண்பர்களுக்கு விரயம் இருக்குங்க. இன்றைய தினத்தில் தெரியாத பொருட்களை வாங்காதீங்க. 4 இடத்துல விசாரித்து ஒரு பொருளை வாங்குறது நல்ல பலன்கள் வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். மகர ராசி அன்பர்களுக்கு நிறைய பார்த்து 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 பழகி அனுபவப்பட்டு யாராவது திட்டினா கூட அடப்பாப்பா சும்மா இப்படி தான், இன்றைக்கி திட்டுவா நாளைக்கு பேசுவா, இப்படி மாறிட்டல் நீங்கள். மனசு அப்போ கஷ்டப்படும், அப்புறம் கொஞ்ச நேரத்தில் மாறி. ஏன்னா வேலையை பார்த்தா போதும், இதெல்லாம் பார்த்துருந்தா வாழ்க்கையில் செயல்பட முடியுமாங்கிற ஒரு எண்ணங்கள் கூடி வரும். ஏதேனும் ஒரு விஷயத்துக்கு அடிக்ட் ஆகிட்டல், ரொம்ப ஏதாவது ஒரு பழக்கத்துக்கு அடிக்ட் ஆனவாள் ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். இந்த தினத்தில் மகர ராசி அன்பர்களுக்கு தெரியாத பொருட்களை வாங்குறதை தவிர்த்துக்கிறது நல்லது. ஏதேனும் வாக்கு கொடுத்தல்னா காப்பாற்றுறது கஷ்டம். மறதி எப்பப்போ இருக்கும். வெளிநாடு பிரயாணம்லாம் லாப பிரயாணமாக மாறும். அம்மா அப்பாட்ட ஆசீர்வாதம் வாங்குறது நல்லது. இந்த தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் நவக்கிரக வழிபாடு. கும்பராசி நண்பர்களுக்கு லாபம் உண்டு, நினைச்சது நடக்கும். நண்பர்கள் மூலமாக காரியத்தை சாதிப்பேன். இதெல்லாம் எப்படி எப்படி ஏற்பட்டது அப்படின்னு நீங்களே ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு இன்றைய தினத்தில் இருந்துட்டு இருக்கும். பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட். அதே மாதிரி துணி வாங்குறது, வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறது, யாராவது விஐபி வர அவளுக்காக எல்லாமே உபசரணை பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இன்றைய தினத்தில் நிறைய இருக்கும். பிரயாணப்படுவீங்க, அது லாபமான பிரயாணமாக இருந்திருக்கும். உங்களை மதிக்கும் ஆட்களை சந்திக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் உண்டு. இன்றைய தினத்தில் ஏற்படுத்தி கொடுக்கும். கும்பராசி நண்பர்கள் வழிபடக்கூடிய தெய்வம் வேல் வழிபாடு, முருகன் வழிபாடு, வெற்றி வழிபாடு. அடுத்தது மீன ராசி நண்பர்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும். ஒரு சில காரியங்கள்லாம் நீங்கள் எடுத்ததை அப்படியே சாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறையா இருந்துட்டு இருக்கு. அதே மாதிரி தொழில் முறைகளில் வெற்றி உண்டு. பதவி, பேர், புகழ், அந்தஸ்து கிடைக்கக்கூடிய அற்புதமான நாள். சின்ன சின்ன விஷயங்களில் கோவப்பட்டு காரியத்தை வந்து வீணடிச்சிட வேண்டாம். ஜெயிப்போம், கடவுள் இருக்கார், காப்பாற்றுவார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை உங்களுக்குள்ள ஆழ்ந்து சூழ்ந்து இன்றைய தினத்தில் இருக்கும். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் திருப்பரங்குன்றம் முருகப்பெருமான் வழிபாடு, வெற்றி வழிபாடு.
சார், நம்ம வாழ்க்கை வந்து திருப்தியாக இருக்கணும், நம்ம வாழ்க்கை அற்புதமாக இருக்கணும் அப்படின்னு நாங்கள் என்ன விஷயத்தை வந்து ஃபாலோ பண்ணணும் சார்?
தம்பதி பூஜை.
ம்.
தம்பதி பூஜை பண்ணுறது ரொம்பவுமே விசேஷம். இந்த வயசானவா இருப்பா இல்லையா, 60ஆம் கல்யாணம் முடிச்சவா, அவள் வந்து உட்கார வச்சு அவாட்ட ஆசீர்வாதம் வாங்கி தம்பதி பூஜை பண்ணுறது.
ஆமாம். ம். ம். சரி.
மாமனார் மாமியார் அதேமாதிரி சொந்த பந்தங்கள் யார்கிட்ட வேணால் அந்த ஆசீர்வாதம் வாங்கலாம்.
ம்.
அப்படி வாங்கினான்னா நிச்சயமாக இந்த குடும்ப ஒற்றுமைக்கும் கணவன் மனைவி ஒற்றுமைக்கும் ரொம்பவுமே நல்லாயிருக்கும். ஏன்னா சூரியன் சந்திரனுடைய ஆதிக்கம், அதேமாதிரி பூஜைனா குரு, அதேமாதிரி ரெண்டு பேர் சேர்ந்து செஞ்சால், ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து ஆசீர்வாதம் வாங்கினாங்க அப்படின்னு சொன்னால் சுக்கிரன்.
ம்.
அப்போ சூரியன், சந்திரன், குரு, சுக்கிரன் இந்த கிரகத்தினுடைய ஆதிக்கம் அவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் தரும்.
சரி.
தம்பதி பூஜை விசேஷம்.
சிறப்பு சார். அடுத்து உங்களுடைய யாத்திரை பற்றி சொல்லுங்க.
காசி யாத்திரை தான்.
ம். சரி.
காசியில் வந்து எல்லா சிவனை விட காசிக்கு வந்து ஒரு பெருமை உண்டு.
ம். ம்.
ராஜா மாதிரி இல்லையா?
சரி.
இந்த சிவனை வந்து தரிசனம் பண்ணுற மூணே நாள் தான் இந்த தடவை, மூணே நாள் தான் இந்த தடவை.
ம்.
நிறைய பேர் எல்லாரும் கேட்குறது என்கிட்ட, நிறைய இப்பவும் கேட்டுருக்கேன், நிறைய டிவி ப்ரோக்ராம் சொல்லிட்டேன் சார், சின்ன வயசில் காசிக்கு போகலாமான்னு கேட்குறா.
ம்.
திருப்பியும் சொல்கிறேன், போகலாம் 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 போகலாம், தாராளமாக போகலாம்.
போகலாம். சரி.
அதனால் காசிக்கு போகிறது ரொம்ப விசேஷம்.
ம்.
அங்கே வந்து சுவாமி தரிசனம் பண்ணலாம், சிவபெருமான தரிசனம் பண்ணுறது ரொம்ப நல்லது.
சரி.
இந்த வாட்டி நம்ம வந்து அயோத்தி போல் இந்த 3 இடத்துக்கு காசி, திரிவேணி சங்கமம், அதாவது பிரயாக்ராஜ், அதுக்கப்புறம் கயா, இந்த 3 இடத்துக்கு மட்டும் 3 நாட்கள் போயிட்டு திருப்பி ரிட்டர்ன் வந்து நம்ம வரோம்.
ம். சரி. இப்போ இதில் அப்பாயின்மெண்ட் புக் பண்ணிக்கணும் அப்படின்னா?
கீழே இருக்கக்கூடிய எண்ணுக்கு +9952306111 இதில் வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
சரி.
டேரெக்டாக சில பேர் கால் பண்ணிடுறா.
ஓகே.
அப்பாயின்மெண்ட்டு கூட இப்போ நம்ம என்ன பண்ணிட்டோம்னா, ஒரு எவ்வளோ குயிக்காக கொடுக்க முடியுமோ அவ்வளோ குயிக்காக கொடுத்துன்னு இருக்கோம்.
சரி.
ஸோ ஏன்னா இப்போ நிறைய இது முடித்தோன்னா திருப்பி வெளிநாடு பிரயாணம், அடுத்து திருப்பி வெளிநாடு பிரயாணம் இருக்குங்காட்டி நம்ம என்ன பண்ணுறோம், எவ்வளோக்கு எவ்வளோ குயிக்காக கொடுக்குறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ கொடுத்துன்னு இருக்கோம்.
ம். ம்.
ஸோ அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா போதும், 9952306111. அதாவது அப்பாயின்மெண்ட் இருக்குது, இல்லை, எப்போ கிடைக்கும், எப்போ எல்லாங்கிறது தெளிவாக நம்ம வந்து சொல்லி இது பண்ணிடலாம்.
அதே மாதிரி பிரசன்னத்துக்கு அப்பாயின்மெண்ட்டு சார்.
அது ஒன்று தான், அதுதான் கொஞ்சம் டிலே ஆகும்.
ஆமாம். ஓகே.
ரெகுலர் அப்பாயின்மெண்ட்ஸ், நம்மளுடைய அஸ்ட்ராலஜி டீமோட அப்பாயின்மெண்ட்ஸ் இதெல்லாம் கிடச்சிரும்.
ம்.
பொருத்தம் கூட உங்களுக்கு 24 மணி நேரத்தில் கொடுத்துடலாம்.
சரி.
அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த ஒன்று பிரசன்னம் பார்க்குறது மட்டும் கொஞ்சம் அந்த நாள் நட்சத்திரமெல்லாம் பார்க்க வேண்டியிருக்கும்.
சரி.
பார்க்குறவருடைய மனநிலை, அப்போ நான் பார்க்குறேன்னா என்னுடைய மனநிலை, பார்க்குறவாளுடைய மனநிலை, இதை பொறுத்து அவளுக்கு சந்திராஷ்டமம் இல்லாமல் அதுக்கு ரொம்ப பார்த்து பார்த்து பண்ண வேண்டியிருக்கு.
ம்.
ஸோ அது மட்டும் கொஞ்சம் டிலே ஆகும். சில டைம் 15 நாள் ஆகும், சில டைம் 20 நாள் ஆகும். ப்ரீ புக்கிங் ரொம்ப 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 அவசியம்.
ஓகே.
அதேமாதிரி புக் பண்ணிவிட்டு தயவுசெய்து அவசரமும் படாதீங்க.
பிரசன்னத்துக்கு பொறுமை ரொம்ப முக்கியம்.
ஆமாம்,
நிச்சயமா. இன்றைய நிகழ்ச்சியில 12 ராசி நேயர்களுக்கான ராசி பலன்களை ரொம்ப அற்புதமா சொன்னீங்க. வாழ்க்கை ஏன் திருப்தியா இல்லை, ஜோதிட ரீதியா இதுல இருக்கக்கூடிய விஷயங்களை சொன்னீங்க. அதே மாதிரி திருப்தியா இருக்கிறதுக்கான வழிபாட்டு முறைகளையும் சொன்னீங்க. மிக்க நன்றி.
நன்றிம்மா.
நேர்களை புதுயுகம் தொலைக்காட்சியின் மேலும் பல புதுமையான நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருக்க புதுயுகம் சமூக வலைதளங்களை பின்தொடருங்கள். மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம்.